السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام.
الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, மாணவ செல்வங்களை, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவர் மீதும் அவனது வற்றாத கருணையும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பரக்கத்தும் அல்லாஹ் என்னென்ன நம்மின் மீது நிலவச் செய்வானாக. அருமையான மோமின்களே, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்கிறான். அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். இந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், அல்லதீன யகூலூன, அவர்கள் சொல்லுவார்கள். யார் அப்படின்னா நல்லோர்கள், இறைவனை அஞ்சி வணங்கி வாழக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா இன்னனா ஆமன்னா, எங்கள் இறைவனே நாங்கள் உன்னை ஈமான் கொண்டிருக்கிறோம், ஃபக்ஃபிர் லனா, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, துனூபனா, எங்களுடைய பிழைகளை பொறுப்பாயாக, வகினா அதாபன்னார், நரகத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக என்று சொல்லி நல்லோர்கள் இப்படி துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுறான். இப்போ நல்லோர்கள் அடையாளத்தில் ஒன்று என்ன அப்படின்னா, நாம் செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்தில் வருத்தப்பட்டு கேட்கிறார்கள, யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சுன்னு கேட்கிறார்கள, இது அடையாளம் என்னன்னா ஒரு நல்லவர்கள் அடையாளம். என் பாவத்தை மன்னிச்சுன்னு யாரு கேட்கிறாரோ அவர் தான் அல்லாஹ்விடத்தில் நல்லவர் அப்படிங்கிறத நாம சொல்லல, அல்லாஹ் சொல்றான். அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு ஆள் வந்து கேட்டாரு, நான் பாவ மன்னிப்பு தேடினா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா? நான் பாவ மன்னிப்பு தேடினா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா அப்படின்னு கேட்ட பொழுது ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அல்லாஹ் யாரின் பாவத்தை நான் மன்னிக்க விரும்புகிறானோ அவங்க வாயில தான் யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சுன்னு சொல்லுவாங்க. விளங்குதா உங்களுக்கு? அல்லாஹ் யாரின் பாவத்தை மன்னிக்க விரும்புகிறானோ அவர்கள் வாயில் தான் ரப்பே என் பாவத்தை மன்னிக்கன்னு சொல்லுவான். இப்ப யார் பாவ மன்னிப்பு தேடலையோ அவர்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க விரும்பல அப்படிங்கிறத அன்னை ராபியத்துல் பசரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் ஒரு நாளைக்கு 70 தடவை, இன்னொரு ஹதீஸில் 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமார்களை பொறுத்து நம்முடைய அகீதா, நம்முடைய கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னா, நபிமார்கள் பாவத்தை விட்டு அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டவர்கள், அப்பழுக்கற்றவர்கள். நபிமார்கள் பாவம் செஞ்சாங்கன்னு யாராவது சொன்னா அவனை விட பாவி வேற யாரும் இருக்க முடியாது. இப்போ அப்பழுக்கற்ற அந்த நபிமார்கள், அதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சய்யிதுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு எத்தனை பாவம் தர்றேன்? 70 தடவை, 100 தடவை பாவமன்னிப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன விளங்கணும்? மோமினான பெருமக்களே, பாவம் செய்யாத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பிடத்தில் கால் கடுக்க நின்று, கால் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னால், நாம் எல்லாம் பாவத்திலேயே மூழ்கி கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு மூச்சுக்கும் நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறது தான் இதை செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் பாருங்க, வசனத்தை தொடர்ந்து சொல்றான், அல் அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன வல் கானிதீன வல் முன்ஃபிகீன வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார் அப்படிங்கிறான். அந்த நல்லோர்கள் பட்டியலில் அல்லாஹ் சேர்த்துக்கிற சொல்றான், யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் நல்லவர்கள். அதுபோல் வசாதிகீன, யார் உண்மை பேசுகிறார்களோ அவர்கள் நல்லவர்கள். வல் காணித்தீன, அல்லாஹ்வுக்கு யார் முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு வணங்கி வாழ்கிறார்களோ அவர்கள் நல்லவர்கள். வல் முன்ஃபிகீன, அல்லாஹ் யாருக்கு வழங்கினானோ அவர்கள் இறைவன் வழங்கியதிலிருந்து ஏழை மக்களுக்கு வழங்குகிறார்களே அவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றா பாருங்க, வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹூருடைய நேரத்தில் யார் அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறாங்களோ அவர்களும் நல்லவர்கள் என்று சொல்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, நம்மிடத்தில் எது இருக்கிறதோ இல்லையோ, சஹூருடைய நேரம் இந்த ரமலானுடைய மாசத்தை நம்ம எல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக பெற்றிருக்கிறோம். சாதாரண காலங்களில் ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது சிரமம் தான். ஆனால் ரமலானுடைய மாசத்துல எல்லாரும் சஹருக்கு எந்திரிச்சிடுறோம், மாற்றமே இல்லை. அந்த நேரத்தில் நேரத்துக்கு ஃபோன் எடுத்து தடவிட்டு ஃபேஸ்புக்கு அந்த யூடியூப்பு அது இது தடவாம நாம் ஒரு 4 ரக்காயத்து தொழுது, ஒரு தஹஜ்ஜுத் 8 ரக்காயத்து தொழுது உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிற பொழுது அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இப்ராஹிம் ஹாத்தப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ஒரு நாள் மஸ்ஜித் நபவியில போன மஸ்ஜித் நபவி ஓரத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சப்தம் கேட்கிறது. ரப்பி அமர்தனி பாதா தூக்க, என்ன நீ ஏவுன, நான் உனக்கு வணங்கி கொண்டிருக்கிறேன். வஹாதா சஹருன் ஃபகுர்லி, எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? சகுருடைய ரப்பே, சகுரு நேரத்தில் என் பாவத்தை மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது மதீனாவுடைய ஓரத்திலிருந்து. யார் என்று பார்த்த பொழுது அவர்கள் தான் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஜ்தாவில் கிடந்து, இறைவா நீ எனக்கு ஏவியது போன்று நான் உனக்கு கட்டுப்பட்டு விட்டேன், வணங்கி விட்டேன், என் பாவத்தை மன்னித்துக் கொள், மன்னித்துக் கொள் என்று சொல்லி ஒரு சப்தம் கேட்கிறது. அந்த சப்தம் அப்துல்லா மசூத் ரலியல்லாஹுடைய சப்தம் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னார். அருமையான முஃமின்களே, அப்துல்லா மசூத் எப்படிப்பட்டவர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹுடைய அன்பை வாங்கியவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். அப்படிப்பட்ட அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சகோதர நேரத்தில் அமர்ந்து என் பாவத்தை மன்னித்துக் கொள், மன்னித்துக் கொள் என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால், பாவக்கடன் மூடி இருக்கக்கூடிய நாம் அந்த சகோதர நேரத்தில் சஜ்தாவில் விழுந்து, ரப்பே என் பாவத்தை மன்னிப்பாயாக, என்னை பெற்றெடுத்த பெற்றோர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக, உற்றார் உறவினர்கள் என்னை யாரெல்லாம் நேசித்தார்களோ அவர்கள் பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் அளவலாவிய அளவிற்கு ஆனந்தப்படுகிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஒவ்வொரு இரவுகளிலும் இரவின் மூன்றாவது பகுதியிலே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு முதல் வானத்துக்கு வருகிறான். வந்துவிட்டு சொல்கிறான், அனல் மாலிக், நான் தான் அரசன், அனல் மாலிக், நான் தான் அரசன், அடியார்களே உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள், தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ஒவ்வொரு இரவிலும் இரவின் மூன்றாவது பகுதி, அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்தில் வந்து எஜமானன் இறங்கி வந்து அடிமையிடத்தில் கேட்கிறான், அடிமைகளே, என் அடியார்களே, உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது? பாவத்தை மன்னிக்க வேண்டுமா? கேளுங்கள், பாவத்தை மன்னிக்கிறேன். நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? கேளுங்கள், ஆரோக்கியத்தை தருகிறேன். வேறு என்ன தேவை இருக்கிறது? உங்கள் தேவையை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் எனக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி அல்லாஹ் கேட்கிறான் என்று சொன்னால், அந்த இரவை எல்லா காலங்களிலும் நாம் வணங்கி வாழ வேண்டும். ஒருவேளை அதற்கு நமக்கு இடம் கொடுக்காவிட்டாலும் கூட இந்த ரமதான் மாதத்திலே அதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலை பார்க்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, ஜிப்ரீலே, ஐயுலை அஸ்மா, அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு இரவில் எந்த நேரம் சிறந்த நேரம் என்று சொல்லி கேட்ட பொழுது சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களா, லா அத்ரி, எந்த நேரத்தில் கேட்டால் நல்லது என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், அல்லாஹ்வின் அரிசி குலுங்கக்கூடிய நேரம் எது தெரியுமா? சஹருடைய நேரம். அந்த நேரம் சிறந்த நேரம் என்று சொல்லி சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார் என்று சொன்னார். அருமையான மக்களே, இறைவனின் சிம்மாசனம் ஆடுகிற அசைகிற குலுங்குகிற நேரம் சகுர நேரம் என்று சொன்னால் என்ன விளங்குகிறது? அந்த நேரம் ஏற்றமான நேரம் என்பதைத்தான் நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இதா கான ஃபி உம்மத்தி ஹம்சத்து அஸர் ரஜுலன், இந்த உம்மத்தில 15 பேர் சேர்ந்து 25 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுனா அல்லாஹ் உலகத்தை அழிக்க நினைத்தாலும் இந்த 15 பேர் சேர்ந்து 25 தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த பரக்கத்தை கொண்டு உலகத்தை அழிக்க மாட்டான் என்று மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், அருமையான மக்களே, சகுர் நேரம் அற்புதமான நேரம். அதனால்தான் அல்லாஹ் சொல்கிறான், நல்லவர்கள் யார் தெரியுமா என்று பட்டியல் போடுகிற பொழுது அல்லாஹ் அந்த பட்டியலில் சொல்கிறான், சகுர் நேரத்தில் யார் இஸ்திக்பார் செய்கிறார்களோ, பாவமன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களே சிறந்தவர்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்னார்கள், யா புனை லா யகுன் தீக்க அக்கியசு மின்க, சேவல் இருக்கிறதே உன்னை விட அது மிகப்பெரிய அறிவாளி. ஏன் தெரியுமா? சேவல் சகுரு நேரத்திலே பயன்படுத்திக் கொள்கிறது. ஃபஜ்ருக்கு முன்னால் எழுந்து கொக்கரக்கோ என்று கத்துகிறது என்று சொன்னால் அது வெறும் கூவவில்லை, கத்தவில்லை, அது திக்கர் செய்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், சேவல் கத்துவதை கண்டால் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னார். ஏன் தெரியுமா? அது மலக்குமார்களை பார்த்து அது கத்துகிறது என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொல்கிறார்கள், மகனே, நீ தான் அறியாமல் இருக்கிறாய், சேவக்கோழி கூட அது அறிவால் நிரம்பியிருக்கிறது, எனவேதான் அது காலை பொழுது சகர் நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறது என்று சொல்லி லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்று சொன்னார். அருமையான மக்களே, நாம் இந்த நேரம் நமக்கு இந்த ஒரு மாதம் கிடைக்கப்பட்ட மாதத்தின் நேரத்தில் முடிந்த வரைக்கும் வீட்டில் சமைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் கடகடவென்று ஒரு 8 ரக்காயத்தோ அல்லது குறைஞ்சபட்சம் 2 ரக்காயத்தோ தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்தில் பாவமன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை பார்த்து ஆனந்தப்படுவது மட்டுமல்ல, அல்லாஹ் நம் பாவத்தை மன்னித்து சொர்க்கத்தை நமக்கு நிச்சயமாக்குகிறான். அப்படிப்பட்ட நேரம் தான் சகுர நேரம். உண்மையில் அப்படித்தான். நீங்கள் தஹஜ்ஜத்தை தொழுது அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு பாருங்கள், குறைஞ்சு ஒரு 40 நாள் தொழுது பாருங்களேன், உங்க முகத்தில் அல்லாஹ் ஒரு ஒளியை ஜொலிக்க செய்து வருவான். நீங்கள் தஹஜ்ஜத் தொழுவதற்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கும். அப்படி தொழக்கூடியவர் யாருக்காவது நோய் என்று சொல்லி ஓதி பார்த்தார் என்று சொன்னால் அந்த நோய் போகக்கூடிய சக்தியை அந்த தொழுகை நமக்கு அமைத்து தருகிறது என்று சொன்னால் அந்த நேரம் பொன்னான நேரம். அந்த பொன்னான நேரத்தை நாம் வீணாக்கி விடாமல் முடிந்த வரைக்கும் தொழுகையில் திக்ர் செய்வது, குர்ஆன் ஓதுவதில் இப்படி கழித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொன்னானே, நல்லவர்கள் பட்டியலில் யார் சகுர் நேரத்தில் பாம்பெழுப்பு தெரிகிறார்களோ அவர் நல்லவர் என்று சொன்னானே, அந்த பட்டியலில் நாம் ஆகிவிடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.